இரண்டாயிரத்து இருபத்தைந்து புனித நாளின் சிறப்பு, பரிகாரங்கள் மற்றும் ராசி பலன்கள். மாசி மகத்தின் முக்கியத்துவம். மாசி மகம் தமிழ் மாதங்களில் மாசி மாதத்தில் வரும் மிக முக்கிய புனித நாள் ஆகும். இது மகா புண்ணிய தினமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் புனித நீராடுவது மிக சுபமாக கருதப்படுகிறது. ஏனெனில் பாவங்களை களைந்து வாழ்க்கையில் சுபத்தையும் அமைதியையும் பெற முடியும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாசி மகம் தினம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் மாசி மகம் மார்ச் ஆறு அன்று வருகிறது. இந்த நாளில் தமிழகத்தின் பல முக்கிய கோயில்களில் மாசிமக பெருவிழா மிக விமர்சையாக நடைபெறும். முக்கிய தலங்கள்: கும்பகோணம் மகாமகம் தீர்த்தவாரி, சீர்காழி, திருச்செந்தூர், ஸ்ரீரங்கம். மாசி மகம் தினம் செய்ய வேண்டியவை: புனித நீராடுதல், தீர்த்தம் அல்லது குளத்தில் ஸ்நானம் செய்யுதல், கோயில்களில் சங்காபிஷேகம் மற்றும் சிறப்பு வழிபாடுகளில் கலந்து கொள்ளுதல். அன்னதானம் செய்வது மிக உயர்ந்த புண்ணியமாக கருதப்படுகிறது. பித்ரு தர்ப்பணம் செய்யவும் மிகவும் சுபமாக கருதப்படுகிறது. மாசி மகம் தினத்திற்கான ராசி பலன்கள். மாசி மகம் நாளில் பக்தியுடன் புனித செயல்களைச் செய்வதால் ஒவ்வொரு ராசிக்குமே மிகச் சிறந்த பலன்களை பெற முடியும். மேஷம், பண விஷயங்களில் முன்னேற்றம், குடும்பத்தில் அமைதி. ரிஷபம், பணியிட சந்தர்ப்பங்கள் மற்றும் நம்பிக்கை அதிகரிக்கும். மிதுனம், தன்னம்பிக்கை அதிகரித்து புதிய தொடக்கங்கள். கடகம், குடும்ப உறவுகள் மேம்படும், மன நிறைவு. சிம்மம், தொழில் வளர்ச்சி, செல்வாக்கு உயரும். கன்னி, பண வரவு அதிகரிக்கும், வாழ்வில் புதிய சந்தோஷங்கள். துலாம், மன அமைதி, உறவுகளில் நல்லிணக்கம். விருச்சிகம், ஆரோக்கியம் சிறப்பு பெறும், பயணங்கள் பயனளிக்கும். தனுசு, கல்வி மற்றும் பொருளாதார முன்னேற்றம். மகரம், தொழிலில் வளர்ச்சி, நண்பர்கள் உதவி. கும்பம், சுப நிகழ்வுகள் நடைபெறும், வருமான உயர்வு. மீனம், ஆன்மீக முன்னேற்றம், ஆசைகள் நிறைவேறும். மாசி மகம் தியானம் மற்றும் மந்திரம். இந்த நாளில் தியானம் செய்தால் மன அமைதியும் இறையருளும் கிடைக்கும். மந்திரங்கள்: ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமசிவாய. மாசி மகம் என்பது அன்பும் அருளும் நிரம்பிய புனித நாள். இந்த நாளில் பக்தியுடன் புண்ணிய செயல்களைச் செய்து மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.